இன்றைக்கி நாம் கொள்ளு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு, ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, பூண்டு, கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கொள்ளு, காஞ்ச மிளகாய், சீரக மிளகு, மல்லி இதையெல்லாம் சேர்த்துட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை இதையெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோடையே நம்ம ட்ரையாக வறுத்து வச்சதும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து சட்னியை தாளிச்சிக்கலாம். இது வந்து சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசத்துக்கும் தொட்டுக்கலாம் நல்லாயிருக்கும். இந்த பனிக்காலத்தில் சளி பிடிச்சிருந்தா கூட இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். தேங்காயை நல்லா வறுத்துட்டு சேர்க்கும்போது துவையல் வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.